இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு இருதயத்தின் நிறைவு. வசனம் மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி நாலு. விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். பாருங்க, இந்த வசனம் இயேசு பரிசேயர்களை நேராக ஆனால் ஆழமான ஒரு ஆவிக்குரிய உண்மையோடு எதிர்கொள்கிறார். இந்த அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து பல அற்புதங்களை செய்கிறார். பிசாசினால் பிடிக்கப்பட்ட மனிதர்களை நல்ல சுகமாக்குவது பாருங்க, அதை வந்து மக்கள் எல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் பரிசேயர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இதை தவறாகவே எடுத்துக்கொள்கிறார்கள். அவர் சொல்றாரு, நீங்களாம் பிசாசின் தலைவராகிய பெயெல்செபூலின் சொல்லி இந்த பிசாசின் தலைவன் பெயரை சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. இதை கேட்டதும் பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியின் செயல்களை பார்த்து இவங்க வந்து சாத்தானுக்குரியதாக குற்றச்சாட்டும் போது அவர் மிகவும் வார்த்தைகளை சொல்றா இருப்பாங்க. விரியன் பாம்பின் குட்டிகளே அப்படின்னா ஒரு உவமையாக சொல்றாரு. இவர்களுடைய இயல்பும் ஆவிக்குரிய நிலையும் விஷமுள்ள பாம்புகளைப் போல, அதாவது ஆபத்தானதும் சூழ்ச்சியுடனும் நிறைந்திருக்குதுன்னு சொல்லி கடுமையாக சொல்றாரு. பாம்பின் இயல்பு பார்த்தீங்கன்னா அது ஒரு உருவ காட்சி மட்டுமல்ல, பாவபூர்வமான உள்ளத்திலிருந்து வரும் வார்த்தைகள். அப்போ இவங்க இரட்டை முகத்தனையும் குறிக்கிறது பாருங்களேன். அப்போ அவர்களிடம் தேவனின் நற்குணங்கள் இல்லை, இருப்பது சுயநலமும் தனக்கேற்ற தூய்மையின் தோற்றமும் இருக்குது பாருங்க. அப்போ நம்ம பேச்சு என்பது நம்ம உள்ளத்தின் பிரதிபலிப்பாக இருக்க வேணும் இல்லையா? உள்ளம் என்ன இருக்கோ அப்படிதான் நம்ம அக அகத்தில் இருக்கிறதா முகத்தில் தெரியும்னுவாங்க இல்லையா? அப்போ உள்ளம் எப்படி இருக்குதோ அதுதான் என்ன பண்ணும், நம்ம பேச்சுலேயும் செயல்லையும் தெரியும் பாருங்களேன். உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால் வார்த்தைகளும் ஆசீர்வாதமும் இரக்கமும் நிறைந்தவையாக இருக்கும். அப்போ தேவன் வார்த்தை அல்ல, உள்ளத்தையே தான் பார்க்கிறாரு. உள்ள அழுக்கா வச்சுட்டு இந்த பரிசேயர் போல வெளியே பேசினா பாருங்க, அது அர்த்தமுள்ளதா இருக்கும். தேவன் அதில் பிரியப்பட மாட்டார். நாம் என்ன பேசுகிறோம் என்பதை காட்டிலும் அந்த வார்த்தைகள் எங்கிருந்து வருகிறது என்பதே ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம எப்பொழுதும் பேசும் பேச்சுகளால் நம் உள்ளத்தின் நிலையை அறிந்து கொள்ளலாம் இல்லையா? சில பேர்லாம் சொல்லுவாங்க, அவன் ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாலே எனக்கு தெரிஞ்சிச்சு அவன் எப்படிப்பட்டவன். அதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? நான் கேட்டிருக்கேன் நிறையா. சில பேர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாலே தெரியும் ஓரளவுக்கு இல்லை, அவங்கள பற்றி கணிச்சிட முடியும் இவங்க எப்படிப்பட்டவங்க. அப்போது இந்த மாதிரி பேச்சுகள் சில பேர் ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க, வெளியே ஒன்று பேசுவாங்க, உள்ளே ஒன்று வைத்திருப்பாங்க. அதை பார்த்தா அந்த பரிசேயர்கள் பார்த்து தான் தேவன் சொல்கிறா இருப்பாங்க, நீ அப்போ பிசாசின் தலைவனாகி ப தலைவன் சொல்லி என்னை சொல்கிறாங்களே, அப்போ வந்து பொல்லாத மனுஷன் இதயத்தில் ஒன்று வச்சிருக்கவன் தான் என்ன பண்ணுறான், அது ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்கிறான் இல்லையா? பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்துலேருந்து என்னதான் பொல்லாதவைகளை தான் எடுத்து காட்டுகிறான். அப்போ மனுஷன் பேசும் வீணான வார்த்தை யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த வேளையில நம்ம இதயத்தில் ஒன்று வைத்து வாயில ஒன்று பேசுகிறோமா? நம்ம ஆராய்ந்து பார்ப்போம் இந்த கால வேளையில இல்லையா? பரிசேயரை தேவன் கடிந்து கொண்டார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளையாக நாம் எப்படியாக இருக்கிறோம்? உள்ளத்தில் ஒன்று வைத்து வெளியே வேஷம் காட்டுகிறோமா, பேசுகிறோமா? உள்ள நம்ம ஆண்டவரோடு இணைந்து இருக்கிற மாதிரி இருக்கிறோம். ஆனால் வெளியே பாருங்களேன், சில கோபத்தை அடக்க முடியலை, தேவையில்லாத பேச்சுகள் இல்லை, அவர் துக்கப்படுத்துறமான காரியங்கள். அன்றைக்கு பரிசேயரை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளேன்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம அவர் ரத்தத்தினால பிள்ளைகளே என்று சொல்லுகிறாரு. அப்போ நம்ம எப்படி நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும் இல்லை? அதனால் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அப்போ உள்ளத்தில் வருகிறது தான் ரொம்ப முதன்மையாக இருக்குது. வார்த்தைகள் அதன் வெளிப்பாடாக இருக்குது. அப்போ உள்ளத்தில் நிரம்பி இருப்பதே வாய் வழியாக என்ன பண்ணுறது, வெளிப்படுகிறதா இருக்குது. நம்ம என்ன உணர்வுகள், எண்ணங்கள், ஆசைகள், தேவைகள் கொண்டு வாழ்கிறோமோ அவை தான் நம்ம பேச்சு, செயல்கள், நடத்தையில் தெரிகின்ற பாருங்க. இப்போ சத்திய வார்த்தைகள் உள்ளத்தில் நிரம்பும் போது நம் வாயின் வார்த்தைகளும் சுத்தமாவதற்கான பாதை அமைக்கப்படும். இப்போ நம்ம பேசும் வார்த்தைகள் நம்ம உள்ளத்தில் இருக்கிறது தான். அது ஒரு கண்ணாடி போல் பாருங்களேன். அப்போது உள்ள உள்ளத்தை இயேசுவால் சு சுத்திகரிக்க நம்ம செய்யணும் பாருங்கள். அவர் ரத்தத்தினால கழுவணும். நம்ம வார்த்தைகளும் அது பாருங்கள், நல்ல உயிர் உள்ள வார்த்தையாக, ஜீவன் உண்டாக்குற வார்த்தையாக, ஆசீர்வாதம் கொடுக்குற வார்த்தையாக, தேவன் வாக்குத்தத்தம் பேசுகிற அந்த வாயாக நிரம்ப வேண்டும். அந்த வார்த்தைகள் எழும்ப வேண்டும் வாயில் பாருங்கள். தேவனுடைய வார்த்தையை நம்ம இருதயத்தில் விசுவாசித்தா தான் என்ன பண்ணுவோம், வாயில பேசுவோம். அதுதான் விசுவாசம் பாருங்க. சத்திய வார்த்தைகள் நம்ம உள்ளத்தில் நிரப்புவோம் நிரப்புவோம். நம்ம வாயின் வார்த்தைகள் சுத்தமாவதற்கான பாதையை தானாய் அமைக்கப்படும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்கள் உள்ளம் உம்முடைய வார்த்தையால் நிரம்பி அது நிலைத்திருக்கும்படி செய்ய பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும். எங்கள் வார்த்தைகள், செயல்கள், நடத்தைகள் உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் வெளிப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.